இங்கே எனக்கு முன் பேசிய இந்த பட குழு குழுவினர்களே இங்கே எல்லா பற்றியும் தொடர்ந்து பேசுகிறனால அந்த பேர் வரும்போது நான் பேசுகிறேன் இந்த படம் வந்து முத முதல்ல நமது இயக்குனர் மாதவராம்தா சொல்லும் போது ஏன்னா அவருக்கு வந்து மேல்விலாசம் ஒரு படம் பண்ணியிருந்தார் நீங்கள் பார்த்தீங்கன்னா என்னன்னு தெரியல ஒரு கோர்ட் ரூம்குள்ளே ஒரு கதையை பண்ணியிருப்பார் கோர்ட் மார்ஷல் சம்மந்தப்பட்ட பார்த்து முன்னெடுத்த அந்த படம் அந்த படத்தை நான் பார்த்தேன் அந்த கோட் ரூம் மட்டும் அங்கே ஒரு ரீசர் அப்படின்னு சொன்னாலே அவர் அஜான்மெண்ட் மாதிரி இருக்கும் சரி இப்போ வெளியே போவார் குழாயிருக்கு அப்படின்னு பார்த்தா அந்த ரெண்டு கேரக்டர் உள்ளே நிற்க வச்சு ஒரு கோர்ட் ரூமில் பேசிகிட்டு இருப்பாங்க ஸோ நெவர் ஈ வெண்ட் அவுட் எக்ஸப்ட் ஒரு சின்ன ஒரு பிளாஷ் தொண்டர் வெளியே போயிருந்தார் இது ஒரு வித்தியாசமான திரைப்படமாக நான் பார்த்தேன் அப்போ வந்து சுரேஷ் கபில் இருக்கிற அப்போதுக்கு வந்து அப்போ அது பார்த்தேன் அது வந்து ஹவு டாக்டர் ஹவி ஃபீல்ஸ் லேட்டர் அபவுட் த சிஸ்டம் சொல்லி அந்த சிஸ்டர் டுவெலப் இந்த கதை சொல்லும்போதும் இது கம்ப்ளீட்டாக வந்து அந்த வெசல்ல தான் இருக்குது ரெஷிப்பிங் வெசலில் அந்த ஃபிஷிங் போட்டல்லாம் அது இது வெளியே போகாத்தி கதை எப்படி இருக்கும் இந்த கதையை எப்படி நம்ம கொண்டு போக போகிறோம் இது வந்து கடல்லே முழுமையாக எடுக்கணும்னா கூட அதுக்கு வந்து பெரிய செட்டு போடணும் இதெல்லாம் எனக்கு முதல் கேள்வியாக இருந்தது இதெல்லாம் நாங்கள் யோசனை பண்ணி யோசிச்சிட்டோன்னு சொன்னார் அங்கேயே அவருடைய டெடிக்கேஷன் எனக்கு தெரிஞ்சது ஏன்னா ஒரு செட்டு போட்டு அந்த சைஸாக இந்த போட்டே வந்து செட்டு போட்டு அந்த உள்ளே எடுக்கிற ஷார்ட்ஸ் எல்லாம் ஹைட்ராலிக்ஸ் கொடுத்து அந்த ஷேக் கொடுக்கறது எல்லாமே எப்படி தண்ணியை வந்து ஆடுவோம் அந்த அளவுக்கு ஷேக் கொடுத்து ஒரு டெடிகேஷனோட அந்த படத்தை வந்து ஒரு முயற்சி எடுத்திருக்கேன் இந்த படம் என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு வித்தியாசமான திரைப்படமாக நான் பார்க்குறேன் ஹரிசார் இதை எப்படி பார்த்து இதை வாங்கியிருக்காங்கன்னு எனக்கு தெரியும் இது வித்தியாசம்னு சொல்லும் போது பட பழங்கள் வருகிற கமர்ஷியல் ஆஸ்பெக்ட் பார்த்து ஆடல் பாடல் பிரம்மாண்டங்கள் இதெல்லாம் இருக்கும் ஆனால் இதில் ஆடல் பாடல் பிரம்மாண்டங்கள் இருக்குன்னு சொன்னால் பிரம்மாண்டமான கதையாக இருக்கும் அந்த கதை வந்து வித்தியாசமான கதையாக இருக்குன்னு எனக்கு தெரியும் ஆனால் எந்த அளவுக்கு இது வந்து இன்று உள்ள ஆடியன்ஸ் வந்து பலவிதமான திரைப்படங்கள் பார்க்குறாங்க பல கதைகளை பார்க்குறாங்க ஓடிடி பிளாட்ஃபார்ம் கதைகள் பார்க்குறாங்க அவங்களுக்கு வந்து இப்போ கண்டென்ட் வந்து நிறைய ஆயிடுச்சு இப்போ ஷார்ட்ஸில் பார்த்துட்ருக்காங்க இப்போ ரீக்கோ தான் பார்த்துட்ருக்காங்க நினைக்கிறேன் முன்னாடி உட்காந்து நாங்கள் பேசுறது கேட்குறாங்களா இப்படி ஷார்ட்ஸ் பார்க்குறாங்கன்னு தெரில ஸோ இந்த அளவுக்கு இப்போ சினிமா கலை எல்லாமே இப்போ ஒரு மொபைல் ஃபோனில் வர ஷார்ட்ஸ் அளவுக்கு வந்துடுச்சு இப்போ நம்ம எதுக்கு நடிக்கிறதுன்னு தெரில ஷார்ட்ஸுக்கு நடிக்கிறதா ரீல்ஸுக்கு நடிக்கிறதா டெலிவிஷன் நடிக்கிறதா வெப்சீரிஸில் போய் ஓடிடி பிளாட்ஃபார்ம் நடிக்கிறதா பெரிய திரைப்படங்கள் நடிக்கிறதான்னு ஒரு கன்ஃபியூஷன் இந்த ஒரு கன்ஃபியூஷன் எந்த ஒரு நடிகருக்கும் தேவையில்லை எதில் நடித்தாலும் நடிப்பு நடிப்பு தான் ஸோ அதில் எந்த ஒரு மாற்றுக்கும் எனக்கு தெரியல தெரியும் வாட் யூ கேன் டூ டு த ஸ்க்ரீன் யூ நாட் அன் ஆக்டர் ஸோ எனி ஆப்பர்ச்சுனிட்டி டு ஆக்டிங் ஆக்ட் பண்ணுறது ரொம்ப ரொம்ப நல்லது நான் நினச்சிக்கிறேன் ஏன்னா காலத்தில் இந்த ஓட்டத்தில் என்னதான் மாறிக்கிட்டே இருக்கும் இந்த மாறுதலுக்கு நான் மாறிக்கொள்ள வேண்டியதான் மாற்றம் ஒன்று தான் மாறாதுன்னு பல தரம் கேள்விப்பட்டிருக்கோம் ஸோ மாதவ ராம்தாஸுடைய இந்த வித்தியாசமான திரைப்படம் நான் சொல்லுவேன் அந்த வித்தியாசமான திரைப்படம் வந்து நிச்சயமாக வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பை உருவாக்கி தரும் இடத்தில் நீங்கள் இருக்கீங்க ஏன்னா வித்தியாசமான கதை சொல்லியிருக்காங்கன்னு சொல்கிறது அப்போ முக்கியம் இதான் அது மாதிரி எடுத்திருக்காங்க இது அப்படிதான் இருந்துச்சுன்னு விட ஒரு வித்தியாசமான முயற்சி எடுப்பவர்களை நம் கடமை என்று தான் நினைக்கிறேன் இந்த படத்துக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு மிக்க பெரிய ஒரு வலிமையான ஒரு பின்னணி இருக்குது அப்படின்னு சொன்னால் அதுக்கு காரணம் உண்மையிலே என்னுடைய அன்பு சகோதரர் ரசோ சார் தான் ஏன்னா இது வந்து சவுண்டுக்கு ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொடுக்குற படம் ஏன்னா கடலில் இருக்கும் போது மின்னில் வந்து வந்து வெளியே போய் தான் எடுத்தோம் அந்த சவுண்டு இந்த டெடிக்கேஷன் வச்சு வச்சு இது ஒர்க்ஸ் அதனால அவருக்கு ஆஸ்கர் கிடச்சிருக்கு மேலும் பல ஆஸ்கரை வெற்றி பெறணும்னு ஆசைப்படுறேன் ஏன்னா அந்த டெடிக்கேட்டட் ஒர்க் அந்த மைக் எடுத்துக்கிட்டு காலையிலேயே வந்து அந்த சவுண்டு எடுக்கிறதுக்காகவே போகிறார் ஒரு டீமை வச்சுக்கிட்டு எது எது எப்படி இருக்கணும் அந்த டாக்ஸ் சொன்னார் டாகோடய பைக் ஃபோர்ஸ் எப்படி இருக்கும் பைக் பண்ணால் எப்படி இருக்கும் அது என்ன மாதிரி இருக்குது சவுண்டு க்ரௌலிங் சவுண்டோட இதில் ஒரு ஃபைட் ஒன்று நான் நாய் வந்து அட்டாக் பண்ணுற ஒன்று பண்ணியிருப்பாங்க அது தீங்கு பெல்ஜியம் இது பெல்ஜியம் அது மேலோ நாய் பெல்ஜியம் மேலோ நாய் தான் அந்த நடித்திருக்க இன்னொரு கதாபாத்திரம் அது கதாபாத்திரம் நான் சொல்ல வந்துட்டு இருக்கனால அதோட ஒரு ஃபைட்டு வந்து பண்ணியிருப்பாங்க அதே பல வேணுன்னு பார்த்து யாரோட ஃபைட்டு அப்படின்னா எங்கள் கூட கேட்டால் நிச்சயமா ஏன் கூட இல்லை அது என் கூட சுற்றிட்டு இருக்கிறதே யாரை கடிக்குது யாரை வந்து இது பண்ணுறது பார்க்கணும் அண்ட் இது வந்து எடுக்கிறது எவ்வளோ கஷ்டமாக இருந்திருக்கும்னு யோசி பாருங்கள் ரொம்ப சிறப்பாக வந்து அந்த ட்ரெயினர் என்ன ஒண்டர்ஃபுல் ஜாப் சொல்லணும் ஏன்னா அதை பார்த்தோம் இன்னும் பைக்ஸில் இருக்க வைத்ததுன்னு சொன்னால் அது கொஞ்சம் மிகையாக அப்புறம் ப்ரொடியூசர் சஜித் சஜித் ஒரு பிளசண்ட் பர்சன் அதாவது இன்றைக்கி வந்து ஹரிசார் சொன்னது மாதிரி இன்றைக்கி திரைப்படங்கள் எடுப்பது என்பது அந்த எடுத்து ரிலீஸ் பண்ணுறது ரொம்ப ரொம்ப கஷ்டமாக இருக்குது பல படங்கள் ஓடிடி பிளாட்ஃபார்மில் வாங்கின பிறகு தான் ரிலீஸ் ஆகும் ஓடிடி பிளாட்ஃபார்ம் நிர்ணயம் செய்த பிறகு தான் அந்த படம் வந்து திரைக்கே வரும் அப்படின்னு சொல்லும்போது நாம் அதை மாற்ற முடியுமா என்று சிந்திக்கிற சூழ்நிலை போயிட்டுருக்கோம் ஏற்கனவே வேற ஒரு மீட்டிங்கில் சொன்னேன் ஐம்பது நாட்களுக்கு பிறகு ஓடிடி பிளாட்ஃபார்ம் படத்தை ரிலீஸ் பண்ணால் இந்த படத்தை தியேட்டரில் போய் பார்ப்போம் என்ற ஆசை ஆடியன்ஸுக்கு வரும்னு நான் நினைக்கிறேன்னா நடந்தால் ரொம்ப சந்தோஷப்படுவேன் அப்போ ஹரி நிறைய பேர் படங்களை வந்து ரிலீஸ் பண்ண தயாராக இருப்பாங்க எந்த ஒரு படமும் சரி நாம் நடித்திருக்கும் போது அந்த படத்தை வந்து வெள்ளித்துறைகள் கிராம்காணும் போது அது வந்து ஆடியன்ஸோடு போய் படத்தை திரைப்படத்தில் பார்க்குறது தான் உண்மையிலே ஒரு மகிழ்ச்சியும் சந்தோஷத்தையும் தரும் ஏன்னா அப்போதான் அது வரவேற்கிறார்களா இல்லையான்றது தெரியும் ஏன்னா நாடகத்தை நடித்தோம்னா அந்த சீன் போதே கைத்தட்டல் வரும்போது சிறப்பாக என்று தெரியும் ஆனால் திரைப்படங்கள் திரையரங்கு வந்து ரிலீஸ் ஆகும்போது தான் அங்கே வந்து ஆடியன்ஸ் எப்படி ரசிக்கிறாங்க பின்னாடி தெரியாமல் உட்காந்து பார்த்தீங்கன்னா எந்த இடத்துல வந்து சிரிக்கிறாங்க எந்த இடத்துல சிரிக்க மாட்டேன்றாங்க நாம் சிரித்த இடத்துல சிரிக்க மாட்டாங்க நம்ம சிரிப்பே வர இடத்துல சிரிச்சிட்டு இருப்பாங்க ஸோ ஆடியன்ஸ் மேட்ரு அ லாட் ஆனால் தியேட்டருக்கு வந்து படம் பார்க்கறது உங்களையெல்லாம் நான் கேட்டுக்கிறேன் அப்புறம் இங்கே வந்து நவீன் பாடதாசி அந்த பாட்டை பார்த்துருப்பீங்க ரொம்ப தத்துவமாக வந்து அந்த பாடல் வரிகள் அப்படி சொன்ன மாதிரி அந்த வரிகள் காதிகளுக்கு கேட்பது கேட்பது போல் இருக்குது அது வந்து எல்லா சவுண்ட் ஹவுல்ஸ்லாம் சூப்பர் சீனிங் தி லிரிக்ஸ் அதுக்கு பாராட்டுக்கள் அதுக்கு எல்லாமே பாராட்டு வந்து டைரக்டர் அந்த சவுண்ட் டீம் எல்லாருக்கும் பாராட்டு சொல்லணும் அந்த கேமரா கேமரா கேமராமேன் ரொம்ப பிரமாதமாக எடுத்திருக்காரு அதுக்கப்புறம் இங்கே வந்து சிறந்த கேரக்டராக வையாபுரி அவர்கள் தாமரை அவங்க நடிச்சிருக்காங்க தத்ரூபமாக வையாபுரி நடிச்சிருக்காரு தாமரையும் சரி தாமரை வந்து இங்கே சொன்னாங்க நான் பிக் பாஸில் தான் அவங்க பார்த்தேன் அங்கே தான் படப்படப்பட நல்லா தான் பேசிகிட்ருந்தாங்க இங்கே வந்து பேசத் தெரியலன்னு சொல்கிறாங்க அது மேடையில் ஏறுவாங்க அப்போ தான் தெரியும் மேடையில் போய் நின்று பேசுகிறது அவ்வளோ ஈஸி கிடையாது அதனால் அது மேடை பேச்சு என்பது போக போக பழக்கப்படும்போது தானாகவே வந்துவிடும் பல மேடைகளை காண இருக்கிறது என்று மட்டும் நான் உங்களை பற்றி சொல்ல முடியும் அப்புறம் கம்மிங் டு இந்திரஜித் இந்திரஜித் வந்து ஒரு சிறந்த கலைஞனாக வருவது எந்த ஒரு மாற்று கருத்தும் யாருக்கும் இருக்க முடியாது டெடிக்கேட்டட் யங்ஸ்டர் விட் பேஷன் டு ஆக்ட் அப்படின்னு சொல்லலாம் அவர் வந்து வெளிநாட்டில் படிச்சிட்டு இருக்காரு இருக்கும்போது லீவில் வந்து இந்த படத்தில் நடிக்கிறாரு அதுக்கப்புறம் டைரக்டர்ட்ட வந்து பழகி டைரக்டரோட படத்தில் நடிச்சிருக்காரு இந்த படத்தில் வந்து நான் வந்து ஃபர்ஸ்ட் அந்த ரஷ்யை வந்து டேரக்டர் மாதவ் சார் தேர் இஸ் சம் தட் அது வந்து அந்த அந்த படத்தை அந்த கேரக்டராகவே மாறி இருக்கிறாரு தான் சொல்லணும் ஹவு ஷுட் டூ திஸ் கேரக்டர் இவ்வளோ பேஷனாக இந்த கதை பண்ணால் சிறப்பாக இருக்கும்னு நினச்ச அர்த்திங்கிறது சிறப்பாக அண்ட் தேவி அக்கா வந்து என்ன ப்ளஸ் தேவிக்கு ப்ளஸ் என்னென்னா தேவி ஆல்ரெடி ஷி இஸ் அபர் ஏன்னா அவங்க ஃபேமிலியில் சிலவரும் வந்து முன்னணி கதாநாயகிகளாக இருப்பதை அவர் சொல்ல விரும்ப அவர் விரும்புகிறதே நினைக்கிறேன் ஏன்னா அவங்களுக்கு சொல்லணும்னு அவசியம் வராது காரணம் இவங்களே ஒரு சிறந்த நடிகை வருகிற வாய்ப்பைப்பாங்க அண்ட் ஒரு அக்ரமேட்டிக் அது அது பற்றி தெரில அவங்க வந்து ஒரு இங்கே வந்து பத்திரிகை தகவல்கள் ஊடகங்களும் இங்கே வந்து சிறப்பு நீங்கள் வந்து தேவிகா வச்சு ஒரு சிறந்த ஒரு ஸ்டண்ட் படத்தை எடுக்கும் நீங்கள் அந்த பாடல் காட்சியில் பார்த்தீங்கன்னா தெரியல பின்னாடி சோஃபாலேருந்து பழட்டி அடித்து என் பக்கத்தில் வந்து உட்காந்துருப்பாங்க அதை நான் வந்து ஒரு தடவை ரெண்டு தரைக்கும் மேலே பண்ணாதீங்க கல்விங்கிறது உடைய போதுன்னு நான் பண்ணிக்கிறது பத்து தூரம் பண்ணால் பத்து தூரம் பண்ணுறான் அண்ட் பைக்கு ஃபோட்டோகிராஃபியில் ஆசை ஸோ இந்த கலை உலகத்தை ரசிப்பவர் தெரியுதா ஸோ ஷீட் வெரி பிரைட் ஃபியூச்சர் அது மாதிரி ஹரிசாருக்கு நன்றி அப்புறம் கேரளா டிஸ்ட்ரிபியூட்டருக்கு நன்றி போய் கூலிங் கிளாஸ் மட்டும் எதுக்கு தெரியல தெரியுது இந்த மாட்டு இப்போதான் செய்யல ஸ்டைல் இருக்கும் நம்ம கண்ணு மற்றவங்க தெரிஞ்சக்கூடாது நம்ம கண்ணிகள் பேசுவது என்கிற காரணத்திலாக கண்கள் என்ன பேசுகிறது தெரியாத காரணத்தினால் நிறைய அவங்க கண்ணாடி அறிந்து கொள்கிறாற்று நான் நினைக்கின்றேன்

அப்படின்னு கொஞ்சம் இருந்து கட் பண்ணிடலாமா அந்த நல்லா கட்டி போட்டு தூக்கி போட்டுருப்பாங்க ஆனால் தூக்கி போட முடியாத கரெக்டாக சுட்சி பண்ணிக்கிட்டாரு சரி எப்படி தூக்கி போடாது என்ன பண்ணுறது தூக்கி போட்டு விதிக்கிற மாதிரி காட்சி வருவான்னு பார்த்தேன் மாற்றி அதில் வந்து நல்லா நான் சொல்ல சொன்ன கீழே நிறையா தரமாக இமோஷனலாக நடிப்பேன் உண்மையில் அடித்தாலும் நடிப்பேன் அப்படின்னு சொன்னேன் ஆனால் அதுக்கு தகுந்த ஈடு கொடுத்து என்னை எதிர்த்து பேசுகின்ற வசனங்களை நீங்கள் பார்க்க வேண்டும் அது வந்து மனசில் இருந்ததெல்லாம் பல இருக்கலாம் இவர் ஏதாச்சும் எதிர்த்து பேசணும் முளைக்கணும் அப்படின்னா இந்த மாதிரி சினிமாவில் நீங்கள் நடிங்க அப்போ இந்த காட்சிகளுக்கெல்லாம் நடிக்க முடியும் நடித்தார் என்கிட்ட வந்து எதிர்த்து பேசினார் அதுக்கு விதை என்ன விடை கிடைத்தது என்று சொன்னால் விதித்து அவரை தூக்கி போடுகிற அளவிற்கு எனக்கு ஒரு வாய்ப்பு கிடைத்தது மிக மிக சந்தோஷம் தான் அதனால உட்காருங்க பாரு பாருங்க ரைட்டில் பாருங்கன்னு எங்கே பார்க்காத ஒரே மிக நிக்கில் வந்து ஒரு பெரிய சப்போர்ட் ஏன்னா திரைப்படத்துல வந்து பாத்தீங்கன்னா ட்ரெஸ் மாத்திக்கிட்டு இருக்க ஒரே ஒரு ஆள் தான் ஒரு நாளைக்கு பத்து ட்ரெஸ் மாத்துவாரு ட்ரெஸ் மட்டும் மாத்தான் பரவாயில்ல இதயத்தை மாத்திராதீங்கன்னு சொல்ல வந்தேன் நான் நல்ல மனிதன் என்பதை மாற்றி விடாதீர்கள் வருகையில் இருந்த அனைவருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி அந்த படம் மியூசிக் வச்சு கிஃப்டாக இருக்கும் சரி சவுண்ட் வந்து பெரிய முக்கியமான பார்ப்போங்க எனக்கு கொடுக்கப்பட்ட கதாபாத்திரம் நீங்கள் பார்த்துருப்பீங்க எங்கள் லிஸ்டில் பார்த்துருப்பீங்க ஒரு நெகட்டிவ் ஷேட் இருக்கிற படம் அப்படின்னு சொல்லும் போது ஐ டெலிகேட் நான் கே கேள்விகள் கேட்க தான் செய்வேன் ஆனால் இன்றைக்கி வந்து நெகட்டிவ் இருக்கிறவங்க தான் வெற்றி பெறுறாங்க இன்றைக்கி வந்து நீங்கள் வந்து கதாநாயகன் என்று சொன்னால் நல்லவனாக இருந்தால் மட்டும் கதாநாயகன் இருக்க முடியாது அவன் என்னென்ன தப்பு பண்றானோ அவன்தான் கதான் ஆயிடும் வில்லன் பிகம்ஸ் ஹீரோ இந்த ஹீரோ பிகம்ஸ் நான் கலை உலகத்தை பற்றி பேசிக்கிறேன் அப்படித்தான் இருந்துச்சு ஏன்னா புஷ்பா டூல வந்து பாவம் அதில் வந்து அவர் வந்து செம்மரம் கடத்திட்டு இருக்காரு அவர் தானே ஹீரோ ஆனா அந்த பாவம் பாத் வந்து கெட்ஸ் கெட் அண்ட் டில் த அந்த மாதிரி இன்னைக்கு வந்து காலங்கு மாறி விட்டன ஆனால் எதை நோக்கி இப்போது ஒரு கதை வித்தியாசத்தை தேவைப்படுகிறது அந்த வித்தியாசத்தை பயன்படுத்துகிறது தவறு என்பதை உணர்த்துகின்ற காட்சிகளும் வந்து விடுகிறது அதனால் அது ஒரு டிஸ்கிரைமர் மாதிரி போட்டிருக்கோம் ஆனால் இந்த படம் வந்து என்னை பொறுத்த வரைக்கும் இது வந்து மிகப்பெரிய கலெக்ஷன் ஆயிரம் கோடி கலெக்ட் பண்ணும் மூணாவது நாளே வெற்றி உள்ளா கொண்டாடுவோம் அப்படின்னு நான் சொல்ல மாட்டேன் இதை பொறுத்த வரைக்கும் ஒரு நல்ல கதை ஒரு சிறந்த இயக்குனர் வித்தியாசமாக சிந்திக்கின்ற ஒரு இயக்குனர் எப்படி மேல் அர்த்தம எல்லாம் பண்ணாரோ அதே மாதிரி இந்த படத்தையும் நான் இதுக்குள்ளே தான் சார் பண்ணணும் அப்படின்னு ஃபீல் பண்ணியிருக்கேன் அதை வெளியே போயிட்டு வந்தாலும் இதுக்குள்ளே இந்த இதுக்குள்ளே நடக்கிற இந்த சம்பவம் அண்ட் அதில் நடக்கிற இமோஷன்ஸ் பட் மீ அண்ட் இந்திரஜி அண்ட் பெர்ஃபாமன்ஸ் ஓரியண்டட் ஃபிலம் இதை வந்து கடுமையாக பேசுவதும் சரி கடுமையாக நடந்து கொள்வதும் சரி அந்த போட்டில் எடுக்கிறதுக்கு நம்மப்பட்ட கஷ்டங்கள் அதுக்கப்புறம் அந்த இறுதியில் என்ன நடந்ததுன்றது வெறி இமோஷ்னலாக வந்து அந்த கதையை வந்து ராம்தாஸ் சார் சொல்லியிருக்காங்க தேங்க்யூ ஃபார் கிவிங் மி திஸ் ஆப்பர்ச்சுனிட்டி டைரக்டர் சார் நீங்கள் வித்தியாசமான படங்களை எடுங்க டு நாட் டிவியட் ஃப்ரம் வாட் தாட்ஸ் யூ ஹேவ் ஏன்னா அதை டீவியட் பண்ணாமல் நான் இந்த மாதிரி எடுக்கலாமா இப்படி வேறு வித்தியாசமாக படம் பண்ணலாமா அப்படின்னு நினைக்கணும்னு அவசியமே கிடையாது ஈவ் டு அ ஜனர் அண்ட் மேக் இட் மோர் இன்ட்ரெஸ்டிங் அண்ட் கமர்ஷியல் நான் கமர்ஷியலாக இருந்தாலும் யூ உட்கி லுக் பேக் பீப்புள் ஸ்டார்ட் லுக்கிங் அட் யூஸ் ப்ரொடியூசர் அவர் பணம் சம்பாதிக்கணும் டிஸ்ட்ரிபியூட்டர் பணம் சம்பாதிக்கணும் இந்த படத்துக்கு வந்து நீங்கள்லாம் வந்து உங்கள் ரிவ்யூஸ் படம் பாருங்கள் ஒரு வித்தியாசமான முயற்சி நாங்கள் இதை எதிர்பார்த்து வந்தோம் அதெல்லாம் இல்லையே அப்படின்னு நீங்கள் ஈஸியாக சொல்லிட்டு போயிடலாம் எடுத்த முயற்சிக்கு நீங்கள் உந்ததாக உறுதுணையாக இருந்தீர்கள் என்று சொன்னால் இது போன்ற படங்கள் வெற்றி பெறும் என்ற நம்பிக்கை எனக்கு இருக்குது மீண்டும் உங்கள் அனைவருக்கும் கலைவர்கள் சகோதர்களுக்கும் இந்த அரைப்பாளருக்கும் கூடுதல் நண்பர்களுக்கும் பத்திரிகை சகோதருக்கும் செல்போர் பெரியர்களுக்கும் தொலைக்காட்சி நண்பர்களுக்கும் என்னுடன் வருகை தந்திருக்க தேர்வுட்டிகளுக்கும் என் சகோதரர்களுக்கும் மேடை எதிர்ப்பவர்களுக்கும் இங்கே நல்லா காம்பேர் பண்ணிகிட்டு இருக்க அன்பு சகோதரிகளுக்கும் நன்றிகளை சொல்லி விடைபெறுகின்றேன் நன்றி வணக்கம் எல்லாருக்கும் வணக்கம் நண்டா மனஸ்வி சாஷ்டி தெரு லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் கமெண்ட் பண்ணுங்கள் மறக்காமல் அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க அப்போ உங்களுக்கு உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸ்லாம் வரும் தேங்க்யூ ஆல் பை பாய்